சென்னை கொளத்தூர் பாலாஜி நகர் அம்பேத்கர் நகர் பகுதியில் மத நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்தும் விதமாக அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து நடத்தப்பட்ட வேளாங்கண்ணி மாதா தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை கொளத்தூர் பாலாஜி நகர் 1வது குறுக்கு தெரு பகுதியில் ஆரோக்கிய மாதா சிற்றாலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயமானது பாலாஜி நகர் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் நகர் பகுதி மக்களால் கட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதன் தலைவராக காமராஜ் என்பவர் பதவி வகித்து வருகிறார். இவர்கள் முழுவதுமாக இந்து மதத்தை சார்ந்தவர்கள். இவர்களை இந்து கோவில் ஒன்றையும் வைத்து நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் 6 ஆண்டுகளாக வேளாங்கண்ணி மாதா திருவிழா வருகின்ற பொழுது எல்லாம் மாதா தேர் பவனி நடத்தப்படுகிறது. காமராஜ் ஜெபம் ஜமுனா அவர்கள் குடும்பத்தினர் நடத்தி வருகின்றனர். அம்மன் ஆலயத்தில் வளாகத்திலிருந்து எடுத்து செல்லப்பட்ட அம்பேத்கர் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தேரானது மீண்டும் அம்மா ஆலயத்தின் வளாகத்திற்கு எடுத்து வரப்படுகிறது. அதேபோன்று இந்த ஆண்டும் பாலாஜி நகர் மற்றும் அம்பேத்கர் நகர் முக்கிய வீதிகள் வழியாக தேர்பவனி ஆனது எடுத்து வரப்பட்டு அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து காமராஜர் அவர்களின் மனைவி ஜமுனா அவர்களின் தலைமையில் தேர்பவனி கோலாகலமாக கொண்டாடினர். இந்த ஆலயத்தில் வருடா வருடம் கொடியேற்றப்படுகின்ற பொழுது இங்கு வந்து எந்த வேண்டுதல்களை மக்கள் வைக்கிறார்களோ அந்த வேண்டுதலும் உடனே நிறைவேற்றப்படுவதாகவும், இதனால் இந்த தேர்பவனியில் இப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் கலந்து கொள்கிறார்கள் என்றும் பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த தேர்பவனியில் அப்பகுதியில் உள்ள அனைத்து மதத்தைச் சார்ந்த பொதுமக்களும் கலந்து கொண்டு மரியன்னை வழிபட்டு ஆசீர் பெற்று சென்றனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.